இருந்தவர், ஸ்டாஃப் கவுன்சில் மெம்பராக கூட அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு ரயில்வே தொழிலாளர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தவர். இப்போ இருக்கிறார் அந்த அந்த தொழிற்சங்கத்தில் தான். அன்றைக்கி கூட தொழிற்சங்கத்தை போய் பார்த்தேன், முதல் வரிசையில் உட்காந்துங்கிறார் நம்ம தலைவர். பேச முடியாத வந்துட்டேன், போயிட்டு பார்த்து வந்தேன். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, இவர் முதல் வரிசையில் உட்கார்றாருன்னு சொன்னால் பக்கத்திலே ஒருத்தர் சுகுமார்னு ஒருத்தர் உட்கார்றாரு. அவர் எஸ்சியில் பிறந்தவர். அவர் எப்படி பக்கத்தில் உட்கார்றாரு? இவர் பக்கத்தில். அதை உண்டாக்குனது அவர் தான், சமத்துவத்தை உண்டாக்கியவர். இப்போ தலைவர் முதலே சொன்னார், இவர் சொன்னார் அட்வொகேட், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று சொன்னார். அவருடைய தாரக மந்திரம், ஒரு மனிதனுக்கு சுதந்திரம் வேண்டும், சமத்துவம் வேண்டும், சகோதரத்துவம் வேண்டும். இது மூணும் கிடைச்சிச்சான்னு கேட்டால் அந்த காலத்தில் யாருக்குமே கிடைக்காது. ஆனால் இவர் உருவாக்கி இவரால் இயற்றப்பட்ட அந்த சட்டத்தின் வாயிலாகத்தான் மூன்றும் ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டும் என்று சட்டம் எழுதினார். தலைவர் சொன்னார் நமக்கு முன்னாடி, சாதி மதம் மொழி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு, மதங்களுக்கு அப்பாற்பட்டு இந்தியாவில் எத்தனையோ மதம் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. அதையெல்லாம் கையாண்டு எல்லாருடைய ஸ்டேட்லையும் எல்லாருடைய மாநிலத்தில் இருக்கின்ற மொழிகளுக்கெல்லாம் ஒரு சேர எல்லாரும் ஒத்துக்கொள்ளுகிற அளவுக்கு இந்த சட்டத்தை ஏற்றி அன்றைக்கு கொடுத்தார். அது சாதாரண சட்டம் எழுதலை, அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இரண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்கள், இரண்டு வருடங்கள் பதினோரு மாதம் பதினேழு நாட்கள் கண் விழித்து தான் உயிரை பணைய வச்சு அந்த சட்டத்தை ஏற்றி இந்த நான்கு பேர்கிட்ட கொடுத்தார். அந்த நாலு பேர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நாலு பேரும் பெரிய முக்கியமானவங்க. ராஜேந்திர பிரசாத், நம்முடைய இவர் நேரு, அப்புறம் வல்லபாய் பட்டேல், அதுக்கப்புறம் ராஜாஜி ஐயா. இவங்க நாலு பேருமே மிகப்பெரிய படிப்பாளி. ஆனால் அவங்களால எழுத முடியல, எழுதுறதுக்கான அந்த தருணம் இல்லை, அவருக்கான சக்தி இல்லை. ஆனால் பாபா சாஹேப் அம்பேத்கர் கையில் நேரு கொடுத்தார், எழுதுப்பான். அவருக்கு அந்த திறமை இருந்ததுனால தான் உலகத்தில் இருக்கின்ற அத்தனை சட்டங்களையும் படித்து உணர்ந்து அதில் இருக்கின்ற எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து நம்ம இந்தியாவுக்கு தேவையான, இந்திய மக்களுக்கான தேவையான சட்டத்தை ஏற்றி அர்ப்பணித்து கொடுத்தார். அதுதான் ஐயா இப்போ சொன்னார், குடியரசு தின விழா. குடியரசுன்னு சொன்னால் காங்கிரஸ்காரெலாம் முட்டாய் கொடுப்பான், கொடி ஏற்றிட்டு. எங்கள் ஊர்லாம் சின்ன வயசுலாம் பெரம்பூரெல்லாம் கொடி ஏற்றுவான், முட்டாய் கொடுப்பான். ஆனால் அந்த குடியரசு ஏன் வந்தது, யாரால் வந்தது சொல்லவே மாட்டாங்க. ஆனால் இப்போ தலைவர் சொல்லும்போது தான் உங்களுக்கெல்லாம் கூட தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரியாமல் கூட இருக்கும். ஆனால் குடியரசு தின விழா என்று சொன்னால் பாபா சாஹேப் அம்பேத்கர் இரண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்கள் உண்ண உணவின்றி உறக்கமின்றி கஷ்டப்பட்டு அந்த சட்டத்தை ஏற்றி, ஏன் நல்லா நிறைய பேர் சொல்லுவாங்க, சட்டம் ஏற்றும் போது ஏழு பேர் இருந்தாங்க, ஒரு குழுவினுடைய தலைவரை தான் இவரை போட்டாங்க. ஆமாம், தலைவரை தான் போட்டாங்க. கூட யார் யார் வேலை செஞ்சாங்கன்றதுலாம் வரலாறுல இருக்குது. எல்லாம் விட்டு போயிட்டாங்க.
எழுத முடியல, அவங்களால அவ்வளோ நேரம் உட்கார முடியாது, ஒவ்வொருத்தரும் போயிட்டாங்க. ஆனால் அவர் தனி மனிதனாக இருந்து இந்த நாட்டை நேசித்த காந்தி மாதிரி, நம்ம தேச தந்தையினுடைய காந்தியினுடைய எப்படி தேச தந்தைன்னு சொல்கிறோமோ அதுபோல் எங்களுடைய நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கரை கூட நாங்கள்லாம் தேச தந்தைன்னு தான் சொல்லுவோம். ஏனென்று சொன்னால் தேசத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்காகவும் பிரிவினையின்றி இந்த சட்டத்தை இயற்றி இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்த ஒரு மாமேதை. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா உலக மாமேதை என்று சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இந்திய நாட்டில் மிகப்பெரிய மாமேதை யாருன்னு சொன்னால் அவர் தான். அதே சமயம் நம்மளாம் தொழிலாளர் என்று தான் தலைவர் சொல்லிட்டார்.